ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவையான மீன் குழம்பு எப்படி செய்கிறதாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு என்னோட ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேங்க. இந்த மீன் குழம்பை நீங்கள் எந்த மீன் எடுத்து செஞ்சாலும் இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 4-5 பூண்டு பல்ல தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 200 கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணுங்க. நான் எடுத்துருக்கிற மீனோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ இருக்கும். அதுக்கு 200லேருந்து 250 கிராம் சின்ன வெங்காயம் தேவைப்படுங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் டைம் எடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்ததுன்னா 2 சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்ததுன்னா 1 சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி வதங்கும் போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழைவாக அதோட ஸ்கின்னே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ உங்கள் மீன் குழம்பு அந்த அளவுக்கு ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அதாவது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் கிடைக்கக்கூடிய குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே அந்த எண்ணெயில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இதில் ஒரு சொம்பு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து அதோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம புளியை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் எலுமிச்சப்பழ அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக வீட்டில் புளிக்குழம்புக்கெல்லாம் எந்த அளவுக்கு புளி சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நான் வந்து புளி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஏதாவது ஒன்று குறைவாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. புளியோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு இதை ஒரு 7லேருந்து 8 நிமிஷமாவது இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது கொதித்து நல்லா சுண்டி வர ஸ்டேஜில் ஒரு 2 சில்லு தேங்காயை நல்லா மைய அரைச்சி இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. துருவன தேங்காயாக இருந்தால் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ ஜார் அலம்பி அதோட தண்ணியையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ஏடு படிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில்
நம்ம மீன் சேர்த்துக்கலாங்க. மீன் வந்து எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. கடல் மீன், ஆற்று மீன், அந்த மாதிரி எந்த மீனாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிற மீன் வந்து பார்த்திங்கன்னா விரால் மீன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மீன் சேர்த்துட்டு அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் கொண்டு வந்துருங்க. மீன் வந்து போட்டதுக்கப்புறம் குழம்பு வந்து லோ ஃப்ளேமில் நல்லா இந்த மாதிரி பொறுமையாக கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது லோ ஃப்ளேமில் கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அது ஏடு வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துட்டிங்கன்னா நல்லா மணக்க மணக்க சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி வீட்டில் மீன் குழம்பு செஞ்சீங்கன்னா வீடே மணக்கும், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.